எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Kidney transplantation தான் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய நடக்கும். எங்கள் ஹாஸ்பிட்டலில் சில்ட்ரன்ஸ் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனும் பண்ணியிருக்கோம். அண்டு இப்போ லாஸ்ட்டாக ஒரு லாஸ்ட் வீக் கூட ஒரு 12 வயசு சக்தி அவங்க உடம்புலேருந்து எடுத்துட்டு அந்த பி குரூப் கிட்னியும் எடுத்து வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லான ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது 3 to 5 years வரைக்கும் இந்த ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்க. ஸோ 2 months மட்டும் மருந்துகள் கொடுத்துட்டு அந்த மருந்துகளை டோட்டலாக நிறுத்திட்டோம். பார்த்தீங்கன்னா யார் அண்ணன் யார் தம்பின்னு தெரியாது. அதே மாதிரி முகச்சாயல் எல்லாமே ஒன்றா இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the ட்வின்ஸுக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்துடுச்சு. ஸோ இருக்கும். பட் இது ஐடென்டிக்கல் ட்வின்னாக இருந்ததுனால ஈவன் அமெரிக்காவில் கூட அந்த ஐடென்டிக்கல் ட்வின்ஸுக்கு கூட மருந்து கொடுப்பாங்க. மருந்துகளே இல்லாமல் கிட்னிஸ் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சாதனைகள் நம்ம கிட்னி நம்மளோட டிபார்ட்மெண்ட்டில் நடந்துட்டு இருக்கு.
டாக்டர் மோகன், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இன்சார்ஜாக இருக்கேன். இந்த நம்ம மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் லாஸ்ட் 5 வருஷமாக நம்ம டிரான்ஸ்பிளான்ட்.
ஜோசப் மரேன்னு ஒரு சர்ஜன் பண்ணார். அது வந்து ஐடென்டிக்கல் ட்வின்ஸில் தான் பண்ணார் ஃபஸ்ட்டு டிரான்ஸ்பிளான்ட். ஆரம்பிக்கிட்டா நாங்கள் இந்த மீட்டிங் வச்ச காரணம் வந்து ஒரு முடிவு, அதில் 6-7 நபர்களுக்கு உயிர் கொடுக்கும். ஒருத்தர்கிட்டேருந்து 2 கிட்னி, ஒரு லிவர், 2 லங்கில் ஒவ்வொரு லங்கு கூட கொடுக்கலாம், ஹார்ட் கொடுக்கலாம், 6 பேருக்கு உயிர் கொடுக்கலாம். இப்போ நிறைய அதர் ஆர்கன்ஸும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. ஒன்றுக்கு பை வந்து சரியில்லைன்னா அதையும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளவோ உறுப்பு, ஸ்கின் பூரா எடுத்துக்கிறாங்க, எலும்பு எடுக்கிறாங்க சில இடத்துல. அதில் ஆனால் அதிலலாம் வந்து கம்ப்ளீட்டாக உடம்ப எடுத்துன்னு போய் ஆகணும். உங்களுக்கு வந்து புதைக்கிறதுக்கோ எரிக்கிறதுக்கோ ஒன்றும் கிடைக்காது. அதுக்கப்புறம் கடைசியில் கொஞ்சம் ஆஷஸ் தான் கொடுப்பாங்க. பட் அது மாதிரி நிறையா பண்ணலாம். இப்போ இந்தியாவில் நமக்கு வந்து என்ன தேவைன்னாக்கா, இப்போ அமெரிக்கா இங்கிலாந்து மாதிரி ஒருத்தர் வந்து நான் ரெடியாக இருக்கேன் கொடுக்கறதுக்குன்னு சொன்னால் அதை வந்து பதிவு செய்யணும். அதுக்கு வந்து அவங்க எதில் பதிவு செய்யறாங்கன்னா டிரைவர்ஸ் லைசன்ஸில். ஸோ டிரைவிங் லைசன்ஸ் எல்லோரும் வச்சுருப்பேன். ஏன்னா லைசன்ஸ் இல்லாத நீங்கள் ஓட்ட முடியாது, 2 வீலராக இருந்தாலும் சரி 4 வீலராக இருந்தாலும் சரி. ஸோ அந்த லைசன்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்க, I will be an organ donor அப்படின்னு அவன் கொடுத்துருந்தானா, அப்போ வந்து அங்கே சட்டம் படி அவன்கிட்டேருந்து உடுப்புகள் யாரையும் கேட்காத எடுக்கலாம். இங்கே நாம் அதில் எழுதியிருந்தாலும் கேட்க முடியாது. நாம் ரெக்வஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காரு அவர் கொடுப்பேடான்னு. அவங்க கொடுக்க முயற்சி ஓகேனாக்கா தான் எடுக்க முடியும், இல்லாட்டி எடுக்க முடியாது. ஸோ இது வந்து சட்டம் மாதிரி ஏதாவது கொடுத்தாக்கா தானங்கள் ஜாஸ்தியாகும்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.